மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரதமர் மனதின் குரல் நிகழ்ச்சியில் கலந்துரையாடி வருகிறார். அதன்படி இன்று நூத்தி இருபத்தி எட்டாவது நிகழ்ச்சியில் உரையாடிய பிரதமர், நாட்டின் தென் மாநிலங்களில் இயற்கை வேளாண்மை தொடர்பாக நடைபெற்று வரும் முயற்சிகளை பார்த்து தாம் மிகவும் ஆச்சரியப்பட்டதாக குறிப்பிட்டார். பல இளைஞர்கள், படித்த தொழில் வல்லுநர்கள் தற்போது இயற்கை வேளாண்மையை ஏற்றுக்கொண்டிருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுடன் அண்மையில் தாம் கலந்துரையாடி அவர்களின் அனுபவத்தை அறிந்து கொண்டதாகவும், இந்தியாவின் பண்டைய பாரம்பரியங்களின் அடையாளமாக இயற்கை வேளாண்மை இருந்து வந்துள்ளது. பூமி தாயை காப்பாற்றுவதற்கு இயற்கை வேளாண்மை தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டியது அனைவரின் கடமை என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். வரும் இரண்டாம் தேதி காசி தமிழ்ச் சங்கமத்தின் நான்காம் ஆண்டு நிகழ்ச்சி தொடங்கப்பட இருப்பதாக கூறிய பிரதமர், தமிழ் கற்றுக்கொள்ளலாம் என்பதே இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் என்று தெரிவித்தார். தமிழ் கலாச்சாரம் உயர்வானது, தமிழ் மொழி உயர்வானது என்று தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, தமிழ் இந்தியாவின் பெருமிதம் என்றார். நீதியை உள்ளடக்கிய வாழ்க்கை முறைக்கு பகவத்கீதையை வழிகாட்டி என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் புகழாரம் சூட்டியுள்ளார். ஹரியானா மாநிலம் குருஷேத்திரத்தில் நடைபெற்ற சர்வதேச கீதை மகோத்சவ விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது இந்த புண்ணிய பூமியில் நடைபெற்ற குருஷேத்திர போரின் போது அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசித்ததை அவர் நினைவு கூர்ந்தார். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் எதிரான இந்த போரின் இறுதியில் தர்மம் வெற்றி பெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நீதியை உள்ளடக்கிய சரியான வாழ்வியல் முறை, துணிச்சலான முடிவுகள், அறிவாற்றல் ஆகியவற்றுக்கு உலகளாவிய வழிகாட்டியாக பகவத்கீதை திகழ்வதாகவும் தெரிவித்தார். தனிநபர்கள், சமூக மற்றும் நாடுகள் அமைதி மற்றும் ஒருமைப்பாட்டை உள்ளடக்கிய பயணத்தில் வீரநடை போட பகவத்கீதை வழிகாட்டுவதாகவும் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்க இருப்பதை முன்னிட்டு புதுதில்லியில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, ஜே பி நட்டா, அர்ஜுன் ராம் மெக்வால், இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட நாடாளுமன்ற இரு அவைகளின் கட்சித் தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்கு அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என மத்திய அரசு சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அனைத்து எதிர்க்கட்சிகளும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் விவகாரத்தை எழுப்ப முன் வரவில்லை என்றும் சில கட்சிகள் மட்டுமே இந்த விவகாரத்தை எழுப்ப திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நாளை தொடங்கி வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கபடி, கிரிக்கெட், டெஃப் ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் இந்திய வீராங்கனைகளின் சாதனை விளையாட்டுத் துறையில் இந்தியா சிறப்பான முன்னேற்றம் அடைந்து வருவதை வெளிப்படுத்துவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆகாஷ்வாணியில் இன்று ஒலிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் அண்மையில் இந்திய வீராங்கனைகள் இந்த மூன்று பிரிவுகளிலும் சாதனை படைத்திருப்பது குறித்து பிரதமர் விளக்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சாதனைகள் விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்தும் மத்திய அரசு நடவடிக்கைகளுக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் narendramodi யின் மன் கி பாத் நிகழ்ச்சியின் இன்றைய அத்தியாயத்தில் தமிழகம் தனி சிறப்பிடம் பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது கோவை பயணத்தை நினைவு கூர்ந்து தென்னிந்தியாவில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க எடுக்கப்படும் முயற்சிகள் தம்மை மிகவும் கவர்ந்திருப்பதாகவும் பிரதமர் கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழ் மொழி உயர்வானது, தமிழ் இந்தியாவின் பெருமிதம் என தமிழை போற்றும் வாக்கியங்களை தமிழிலேயே பிரதமர் கூறிய தருணங்கள் தமது காதுகளில் இனிமையாக ஒலித்துக் கொண்டே இருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். காரைக்குடி செல்லும் சாலையில் கும்மங்குடி பாலம் அருகே இந்த விபத்து நேரிட்டது. திருப்பூரிலிருந்து காரைக்குடி நோக்கி வந்த அரசு பேருந்தும் காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் உட்பட எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்துள்ளது. லக்னோவில் நடைபெற்ற சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் ட்ரெசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணை சாம்பியன் பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்த இணை தரவரிசையில் எட்டாம் இடம் வகிக்கும் ஜப்பானின் கஹோ ஒசாவா my Tanabe இணையை பதினேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதிமூன்று, இருபத்தி ஒன்று பதினைந்து என்ற கணக்கில் வீழ்த்தியது.